வணக்கம் ஜோதிட ரகசிய நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம ஜனவரி தொடங்கிடுச்சு. அடுத்தது எல்லாருமே படிப்பு சார்ந்த விஷயம் தான் பயங்கரமா எல்லாருக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால படிப்புக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லலாம். முதல்ல டாரட்ல வந்து படிப்புக்கு வந்து நம்ம வந்து ஹைப்ரிட்டிஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய ஹைப்ரிட்டிஸ் உடைய போட்டோ வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஹைப்ரிட்டிஸ் உடைய போட்டோ வச்சு ஒரு நம்ம சௌந்தரிய லகரில் ரெண்டாவது ஸ்லோகத்தை வந்து எப்ப பாராயணம் பண்ணுங்க. அந்த பாராயணம் பண்ணும்போது உங்க குழந்தைங்க வந்து படிப்பு தன்னால இதாகும். அந்த குழந்தைங்க அந்த அந்த ஹைப்ரிட்டிஸ் அந்த படத்தையும் அந்த ஸ்லோகத்தையும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாச்சும் கேட்க வச்சுட்டு அந்த குழந்தைங்களை அதுக்கு போய் படிக்க வைங்க. எப்பவுமே காலையில் அதிகாலையில் 4:30 to பிரம்ம முகூர்த்தத்துல அந்த குழந்தைங்க வந்து படிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா காலையில எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல கொஞ்சம் ஒரு தியான நிலை, ஒரு மெடிடேட் பண்ற லெவலுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் இல்லாட்டா மெடிடேட் பண்ண முடியாது ஒரு கேண்டில பக்கத்துல வச்சு அதை கொளுத்தி அந்த கேண்டில உள்நோக்கி பார்க்க சொல்லுங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த புத்தி விரிவடைதல், நல்ல ஞானம் பிறக்கும். அதுக்கப்புறம் அவங்க படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது நல்ல ஒரு சக்சஸ கொடுக்கும். அதனால அந்த இதுவும் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஹைகிரிவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல். வேதங்களை வந்து திருடிட்டு போன பிரம்மாக்கு இருந்து 4 வேதங்களை திருடிட்டு போயிட்டாங்க அசுரர்கள். அதை வந்து ஹைகிரிவர் விஷ்ணு பெருமாள் வந்து ஹைகிரிவர் அவதாரம் எடுத்து குதிரை முகத்தில் அவன் திருடிட்டு போன அசுரனும் குதிரை முகம்தான். அதனால இவர் குதிரை முகம் எடுத்து அந்த ஹைகிரிவர் இதை வந்து ஒரு சூரம் இது பண்ணி அந்த அசுரனை வென்று அந்த வேதத்தை வந்து காப்பாற்றி கொடுத்தா. வேதம்ங்கிறது நம்ம அறிவு சார்ந்த விஷயங்கள், மனிதனாக உருவாக்க அறிவு எவ்வளவு தேவைங்கிறது அந்த வேதம் தான் நமக்கு கத்து கொடுத்தது. அந்த மாதிரி படிப்பும் அதே மாதிரி மனிதனை வந்து மனிதனாக பார்க்க வைப்பதனால் ஹைகிரிவர் மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் பிள்ளைகள் படிப்புக்கு. அது மட்டும் இல்லாமல் வால்நட் வந்து படிப்புக்கு வந்து ரொம்ப சிறந்தது. வால்நட்டும் பாதாமும் இது ரெண்டும் வந்து படிக்கிற குழந்தைக்கு நைட்டே ஊற வச்சு, அந்த பிள்ளைகள் ரொம்ப குண்டா இருக்கு அப்படி இப்படின்னு நினைச்சா கூட பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணுங்க, நைட்டே ஊற வச்சு அந்த தண்ணியை ரொம்ப குண்டா இருக்கிற குழந்தைகளா இருந்தா தண்ணியை மட்டுமாச்சும் குடுக்க வைங்க. இல்ல அது நல்லா சாப்பிடறது கூடியதுன்னா அப்போ அந்த அந்த வால்நட்டை சேர்த்து சாப்பிட சொல்லுங்க. அந்த வால்நட்டை சாப்பிட்டு வால்நட்டும் பாதாம் இந்த தண்ணியவாச்சும் குடிக்கணும். இல்லாட்டா நீங்க சாப்பிட வச்சுக்கிற முடிஞ்சிச்சுன்னு சாப்பிட வச்சிருங்க. அந்த சாப்பிட வச்சுட்டீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப அறிவு நாலேஜ், ரொம்ப நிறைய கவன ஈர்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா தென்கிழக்கில் வந்து எப்பவுமே ஒரு தீபத்தை தென்கிழக்கை நோக்கி, தென் மேற்கில் ஒரு விளக்கேத்தி தென்கிழக்கு நோக்கி அந்த தீபம் எரிகிற மாதிரி அந்த குழந்தைங்க படிக்க உட்காரும் போது அந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்க உட்கார சொல்லுங்க. அப்ப தன்னால உங்களுக்கு வந்து அறிவு விருத்தி அடையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க வடகிழக்கு மூலையும் ரொம்ப அறிவு சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால வடகிழக்கு மூலையில் வந்து ஒரு தண்ணி வைத்து அதுல சிறிது ஏலக்காயை போட்டு அது பண்ணணும். ஏலக்காய் வந்து ரொம்ப முக்கியமானது குழந்தைங்க படிப்புக்கு. அது வந்து ஒரு இப்போ நாளைக்கு படிக்கிற போறான்னா, நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல படிக்க போறான்னா முதல் தண்ணி ஏலக்காயை ஊற வைத்த தண்ணியை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு மெமரி பவர் ரொம்ப கூடும். அதனால ஏலக்காயை வந்து நுணுக்கெல்லாம் போடாதீங்க. ஒரு தண்ணியில நைட்டே ஊற போட்டுட்டு அந்த தண்ணியை வந்து காலையில அவனை குடிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் படிக்க வச்சீங்கன்னா ரொம்ப எல்லாத்தையும் ஈஸியா அவன் வந்து புரிஞ்சுக்கிற சக்தியுடன் போயிடுவான், நல்லா வருவான். அதனால இந்த மாதிரி பயன்பாட்டு பண்ணும்போது உங்க குழந்தைங்க இது போக குழந்தைங்க புக்கை படிக்கிறதுக்கான எல்லா புரிதல், அதாவது புரிதல், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் வர்றதுக்கான விஷயங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குழந்தைங்க புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் நேரம் கண்டிப்பாக ஏலக்காய் நுணுக்கி போட்டு டீ கொடுங்க. ஏலக்காய் வந்து காலையில் தண்ணியாகவும் ஈவினிங் இனிப்புடன் சேர்ந்த ஒரு டீயாகவும் சேர்ந்து கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க படிப்பில் மிக ஆர்வமுடைய குழந்தைகளாக மாறிவிடும். எவ்வளவுக்குள்ள அந்த குழந்தைங்க கையில ஏலக்காய் புழங்குதோ அவ்வளவுக்குள்ள அந்த குழந்தைங்க படிப்பும் அறிவு திறனும் கூடும். அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்களை வந்து என்ன பண்ணலாம்னா நரசிம்மர் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அங்க போய் பெண் வச்சு வழிபாடு பண்ணி அந்த பெண்ணை வந்து அவங்களுக்கு வந்து எப்பவுமே பரீட்சை எழுதுறதுக்கு எல்லா இடத்துக்கும் கொண்டு போங்க. அதனால நரசிம்மர் கோயில் எப்பவுமே பெண் வைத்து வழிபாடு முறைகளை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை பயிரை வந்து எப்பவுமே குழந்தைங்க கையால தானம் தர்மம் பண்ண வச்சீங்கனாலும் அது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். பச்சை பயிர்களை குழந்தைங்க வந்து தானம் பண்ணணும். படிப்பு வராத குழந்தைங்க வந்து தானம் பண்ணாங்கன்னா படிப்பு தன்னால வந்துரும். சாப்பிடவும் செய்யணும், தானமும் கொடுக்கணும். இது ரெண்டும் பண்ணீங்கன்னா மிக சிறந்த அறிவாளியான குழந்தைகள் உருவாகிறதுக்கு காரணமாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.